Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இறை வார்த்தையோடு இன்றைய நாளிலே உங்களை சந்திக்கிறேன். இறை வார்த்தையாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 33 முதல் உள்ள இறை வார்த்தை. அந்நாட்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உவமைகள் வழியாக பேசுகிறார். உவமைகள் இன்றி அவர் ஒரு நாளும் பேசியதில்லை. அப்படி பேசும் பொழுது ஒரு பெண் 3 மரக்கால் அளவு இதோ மாவை எடுத்து பிசைந்த மாவிலே வைக்கிறார். அந்த பிசைந்த மாவு அந்த 3 மரக்கால் மாவையும் புளிப்புள்ளதாக ஆக்குகிறது என்று சொல்லப்படுகிறது. அதுபோல விதைப்பவர் உவமையை சொல்லுகிறார். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள், அதுபோல மண்ணிலே விழுந்த விதைகள் என்று அந்த விதைகளை பற்றியும் சொல்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அந்த புளிப்பு மாவை குறித்து பார்ப்போம். ஒரு பிடி புளிப்பு மாவு இருந்தால் போதும், 3 மரக்கால் அளவு மாவையும் அது புளிப்பாக்கிவிடும். இது விண்ணரசுக்கு உரிய சமமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, இதோ நாம் ஒரு சில வசனங்களை மட்டுமல்ல, முடிந்தால் ஒவ்வொரு நாளும் சில வசனங்களை மற்றவர்களுக்கு நாம் விதைக்கும் பொழுது, சொல்லும் பொழுது, அந்த இறை வார்த்தைகள் மற்றவர்களுடைய மனதிலே இதோ கிரியை செய்ய ஆரம்பிக்கும். அப்படி கிரியை செய்யும் பொழுது அந்த வார்த்தைகள் மற்றவர்கள், அவர்கள் மற்றவர்களிடத்திலே அந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது மற்றவர்களையும் அந்த வார்த்தைகள் தொடும். அன்பு தேவ பிள்ளைகளை, அப்படித்தான் ஆண்டவர் அன்றைக்கு வார்த்தைகளை விதைத்தார். விதைத்த பொழுது அது நல்ல விளைச்சலாக இருந்தது. இன்றைக்கு நாமும் விதைப்போம், விளைச்சலை காண்போம். ஆமேன்.